Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபையுள்ளவர், மகிமுள்ளவர். 7 மாதங்கள் தொடர்ச்சியாய் நம்மை ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் அறிந்து அவரை துதிக்கணும். அவருடைய வார்த்தைகள் ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. இந்த 1ஆம் தேதியிலிருந்து கர்த்தர் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற வார்த்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட ஆசீர்வாதம் மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டின் 7வது மாதத்தின் கடைசி நாளும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பலனை கொடுக்கிறார், தைரியத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை கைவிடாமல் இருக்கிறார். அல்லேலூயா. காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார், நம்மேல் பிரியமுள்ள தேவனாயிருக்கிறார், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். இன்னொரு புது மாசத்தை நமக்கு முன்பாய் வைத்திருக்கிறார். ஆகவே அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். இந்த காலை வேளையில கூட ஆண்டவர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 6ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா. நம்பிக்கையான ஒரு வார்த்தையை சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறான். ஜெபத்தை கேட்டார், கேட்டார். இதுவரைக்கும் நீங்கள் ஜெபித்த ஜெபம், விண்ணப்பம் எல்லாம் தேவன் கேட்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உங்களுடைய கண்ணீரின் ஜெபம், பெருமூச்சின் ஜெபம், வியாகுல ஜெபம், ஆண்டவரிடத்துல துக்கமாய் வந்து ஜெபிக்கிற ஜெபம் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன் என்ற வார்த்தையின்படி அவர் நிச்சயமாய் உங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். பாருங்கள், தாவீது அவன் சிங்காசனத்திலே ராஜாவாய் வீற்றிருந்த சமயங்களில் அவன் செய்த பாவத்தினாலே ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிறான். பாருங்கள், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், என்னை உறைந்த மழை போல் வெண்மையாக்கும், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமல் இரும் என்று மன்றாடுகிறார். தாவீதின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். அவனுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தார். மனம் திரும்புதலை கொண்டு வந்தார். திரும்பவும் தேவனுடைய அன்பிலே உறவிலே தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் கூட இந்த நாளிலும் மனம் திரும்ப அர்ப்பணித்து ஜெபிப்போம். தேவனுடைய அன்பிலே திரும்ப கட்டப்படுவோம். தேவனுடைய சமாதானத்திலே, தேவனுடைய உறவிலே, தேவனுடைய ஆவியிலே, தேவனுடைய பலத்திலே, தேவனுடைய அபிஷேகத்திலே திரும்பவும் நாம் கட்டப்பட ஜெபிப்போம். விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பார். அன்னாள் என்ற பெண்ணை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் பிள்ளை இல்லாத காலகட்டத்தில் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த நாட்களிலே அவள் தேவனை நோக்கி விண்ணப்பம் ஏறெடுக்கிறாள். அவளுடைய இருதயத்தை ஊற்றி விண்ணப்பம் பண்ணுகிறாள். வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறாள். ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டு அவள் ஏறெடுத்த பொருத்தனையின் விண்ணப்பத்தை போலவே அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். நீங்களும் கூட தொடர்ச்சியான பிரச்சனை, தொடர்ச்சியான பாரம், தொடர்ச்சியான கண்ணீர், துக்கம், வியாதி, பாடு, வெளியில சொல்ல முடியாதது, யாரிடத்திலும் காண்பிக்க முடியாததை நீங்கள் ஒருவேளை அனுபவித்து கடந்து வந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். நீங்கள் விண்ணப்பத்தை நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஏறெடுங்கள். இருதயத்தை ஊற்றி ஜெபியுங்கள். வெகு நேரம் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபியுங்கள். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்கிறவராய் வெளிப்படுகிறார். மோசேவை பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த பொழுது ஆண்டவர் கோபத்தை ஆற்றும்படி, நியாயத்தீர்ப்பை அவர் மாற்றும்படி மன்றாடுகிறார் இரவும் பகலும். ஆண்டவர் மோசேயின் ஜெபத்தை கேட்டு அவர்களை மன்னித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் மற்றவர்களுக்காய் ஜெபிக்கணும், உங்கள் குடும்பத்துக்காய் ஜெபிக்கணும். மனம் திரும்புதல், ரட்சிப்புக்காக தேவ கோபம் வராமல் ஜெபிக்கணும். நம்முடைய தேசத்துக்காக ஜெபிக்கணும், சமுதாயத்துக்காக ஜெபிக்கணும். கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, 7 மாதங்களை தொடர்ச்சியாக நீர் ஆசீர்வதித்து வந்திருக்கிறீர். நன்றி. இந்த கடைசி நாளிலும் எங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்பட்டதற்கு நன்றி. இப்பொழுதும் ஆண்டவரே, ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் அத்தனை பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பத்தை நீர் கேட்டீர், விசுவாசிக்கிறோம். ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய வாசல் திறக்கப்படட்டும். ஒவ்வொருவருக்கும் மேன்மை பெருகட்டும். ஒவ்வொருவருக்கும் இந்த நிமிஷத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுகிற வழியை திறந்து தரும்படி ஜெபிக்கிறோம். வியாதி படுக்கைகள் மாறட்டும், கடன் பிரச்சனை நீங்கட்டும், பிசாசின் கட்டுகள் முறிந்து விழுகட்டும். இந்த 7 மாதம் வரைக்கும் போர் செய்த அத்தனை சத்துருவின் யுத்தங்கள் ஓய்ந்து போகட்டும். குடும்ப சமாதானம், ஒருமனம், அன்பு, ஐக்கியம் ஒவ்வொரு குடும்பத்திலும் நிலைத்திருப்பதாக. ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு பலன் கொடுத்து எழுப்புவீராக. ஊழிய பாதையில இன்னும் பிரகாசிக்க வல்லமை ஊற்றுவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், வழிநடத்தும், கைகளின் பிரயாசங்களை பெருக பண்ணும், மேன்மைப்படுத்தும். சகல கனமகிமை துதி செலுத்தி ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டார், நிச்சயம் பதில் கொடுப்பார். கர்த்தரை உறுதியாய் நாம் விசுவாசிப்போம். ஆமென்.